வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. இது என்ன முக்கிய அறிவிப்பு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான முக்கிய அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். அது என்ன அறிவிப்பு அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போய் சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம நாடு முழுக்கவே வந்துட்டு முக்கிய ஆதாரமாக இருக்கிறது இந்த ஆதார் அட்டை தான் சொல்லுவோம். கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கிடையாது. இப்போ வருகின்ற காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு எங்கே போனாலுமே மஸ்ட் ஆதார் கார்டு தான் கேட்குறாங்க. ஒரு கவர்மெண்ட் ஜாப் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னாலும் சரி, ஒரு பேங்க் புக் வந்து ஓப்பன் பண்ணுறோம் பாஸ்புக் அப்படின்னாலும் சரி, எது எடுத்தாலுமே ஆதார் கார்டு அப்படிங்கிறது தான் கட்டாயமாக கேட்கப்படுது எந்த இடத்துலையுமே. இந்த ஆதார் கார்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை வைத்துள்ள அனைவருமே வந்து பயோமெட்ரிக்குன்னு சொல்லக்கூடிய கைரேகை வந்து அப்டேட் பண்ணியிருக்க வேண்டும் சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த காரணத்தினாலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்மளோட ஆதார் கார்டு வைத்தே பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க பணமெல்லாம் திருடப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு எந்த ஓடிபியும் தேவையில்லைன்னும் இதுக்கு அந்த ஆதார் கார்டு நம்பர் இருந்தாலே போதும், அதை வச்சே வந்து நம்ம பேங்க்கில் இருக்க அமௌண்ட்லாம் திருடிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இது யாரும் கிடையாது, நம்ம ஆன்லைனில் ஒரு சில ஆப்லலாம் ஆதார் கார்டு நம்பர்லாம் கொடுத்துருப்போம். ஸோ அந்த நம்பரை பயன்படுத்தி தான் இந்த மாதிரியான கும்பல் வந்து பணத்தை திருடுறாங்க. ஸோ பயோமெட்ரிக் வந்து நீங்கள் வச்சு உங்களோட ஆதார் கார்டை அப்டேட் பண்ணி லாக் பண்ணி வைங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய குடிமகனின் முக்கிய அடையாள ஆவணமாக ஆதார் கார்டு விளங்கி வருகிறது. அதாவது ஆதார் கார்டை வைத்தே ஒரு குடிமகனும் அனைத்து விவரங்களையும் அறிந்து கொள்ளலாம். அதனால்தான் மத்திய அரசு Aadhaar card, PAN card, ration card, வாக்காளர் அட்டை, வங்கி கணக்கு என அனைத்து முக்கிய ஆவணங்களிலும் இணைக்கும்படி வலியுறுத்தி வருகிறது. குறைந்தது பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது ஆதார் கார்டில் இருக்கும் புகைப்படம், முகவரி, மொபைல் நம்பர் ஆகியவற்றை அப்டேட் செய்திருக்க வேண்டும். அதாவது வேலை நிமித்தம் காரணமாக வெளியூரில் குடியேறினால் கூட கட்டாயமாக இந்த முகவரியை ஆதார் கார்டில் அப்டேட் செய்திருக்க வேண்டும். மேலும் குடிமக்கள் மார்ச் பதினாலாம் தேதி வரையிலும் my Aadhaar portal மூலமாக இலவசமாகவே அப்டேட் செய்து கொள்ளலாம். அதற்கு பிறகு நீங்கள் பெறும் சேவைக்கு தகுந்தாற்போல் கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஸோ ரெண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருகின்ற மார்ச் பதினாலாம் தேதி வரையும் வந்து இலவசமாக உங்களோட ஆதாரில் இருக்க அப்டேட்ஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் மாற்றுறது, முகவரி மாற்றுறது, புகைப்படம் மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பண்ணணுமோ ஆதார் கார்டில் நீங்கள் my Aadhaar portal மூலமாக இலவசமாகவே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு கட்டணம் பே பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அப்டேட்டு. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் செய்யுங்க. Thank you for வாட்சிங்.